என்னம்மா இங்கே சமையல்?
இது வந்து சிறுகீரை கடைஞ்சி இந்த சுண்டல் குழம்பு வைக்க போகிறேன். சுண்டல் பாருங்க, கருப்பு சுண்டல் சூப்பராக வேக வச்சுருக்கு. சிறுகீரையில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரே விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இல்லையா மற்றவங்களாம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு இதுக்கு வயசு ஒரு சிலருக்கு ஓனாக பேசுகிறாங்க. நான் வந்து சுண்டல் குழம்பு என் ஸ்டைலில் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, அது என்ன பெருங்காயம் போட்டாச்சு, சின்ன வெங்காயம், பூண்டு இதை போட்டு வதக்கலாம். இந்த பிள்ளைங்களெல்லாம் இதுக்கு சுண்டலுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வழக்கமாக போடுற நம்மளோட தூளை அள்ளி இது மேல் தெளித்து கொள்ளலாம். எனக்கு இப்போ வேக வச்ச சுண்டலை எவ்வளோ வந்து கீரை நல்லா வெந்துருச்சு. வந்து இதை மிக்சியில் போட்டு சூடாக அரைக்கக்கூடாது, 6 நோட்டி ஒரே ஒரு சுற்று சுற்றுனா போதும். இந்த புளியை கரைச்சி குழம்புல ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொதிச்சிருச்சுல, இதுக்கப்புறம் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இப்படியே விட்டால் நல்லா புளி கொதித்து பச்சை வாடை போகும். பாருங்க, இப்போ கீரை எடுத்து போட்டுக்கலாம். நான் இப்போ வெளில போட்டேன், ஏன்னா சூடாக மிக்சியில் போடக்கூடாது எந்த பொருளையும். அதனால் சட்டியில் வச்சு அப்புறம் 6 நோட்டி மிக்சியில் போடுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே பச்சை நிறம் மாறாமல் கடையிற மாதிரி, நம்ம மத்தில் கடையிற மாதிரி நல்லா இருக்குது. இப்போ மிச்சம் தண்ணியை ஊற்றி கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். வாங்க, இப்போ நான் குழம்பு கரைக்க தேங்காய் எடுத்துருக்கேன். அதோடு வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டால் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், தேங்காய் பேஸ்ட்டும் அதிகமாக வரும். டேஸ்ட்டு பேஸ்ட்டு எல்லாமே அதிகமாக வரும். பாருங்கள், சுண்டல் குழம்பு நல்லா கொதித்து புளி வாசம்லாம் போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். அப்படியே கூட சாப்பிட்லாம். ஒரு சிலருக்கு காரம் பிடிக்கும்னா அப்படியே சாப்பிட்டுக்கலாம். காரம் பிடிக்காதீங்க தேங்காய் ஊற்றி சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க, அதுக்கு மேலே கொதிக்க விட வேண்டாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் அன்றைக்கி விருப்பம் இல்லாமல் சமையல் செய்கிறேன்னு சொன்னேன்ல, அது காரணம் இதான். இங்கே பாருங்கள், ஸ்கின் ப்ராப்ளம் எப்படி இருந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து 1.5 வருஷமாக டேப்லெட் எடுத்துகிட்டே சரியாக ஆகாது மாட்டேது. டேப்லெட் சாப்பிட்டு 2 நாள் சரியாக இருக்கும். அந்த டேப்லெட்டோட பவர் தீர்ந்தோட்டி இதாயிரும். இது ரொம்ப கஷ்டம். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் வந்தால் ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்களாம் நல்லா பார்த்துக்கோங்க உடம்ப. எந்த பொருள் சாப்பிட்டாலும் கவனமாக சாப்பிடுங்க. இது எதனால் வந்து பூச்சிக்கடியா இல்லை ஏதாவது ஃபுட் அலர்ஜியா எதுன்னு தெரியல, ஆனால் வந்து வந்துருச்சு. நீங்களே வந்து இது மாதிரி இல்லாமல் கவனமாக பார்த்துக்கோங்க. பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கிக்கலாம். பாருங்க, இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இப்போ கீரை தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா சிறுகீரை புளிச்சனால கொஞ்சம் சீரகமும் கடுகும் போட்டுக்கலாம். அப்புறம் தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், இது நல்லாயிருக்கும் அப்படி கடிச்சு சாப்பிடும்போது. ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்து கீரையில் போட்டுக்கலாம். இப்போ வந்து கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதோட கடலப்பருப்பு கடுகு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் நறுக்குனது கத்திரிக்காய் ரெண்டையும் போட்டுக்கலாம். வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தூள், அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள். எல்லாத்துலேயும் கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் வந்து காரம் கம்மியாக தெரியும். அதுக்காக தான் இது வந்து நம்ம சும்மா உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி தான் பண்ண போகிறோம். நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பார்த்தாலே அலர்ஜியாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து கத்திரிக்காய் சேராது. சேராதவங்க கட்டாயம் சேர்த்துக்காங்க. ஏன்னா நம்ம சாப்பாடு தான் நமக்கு நல்லதுன்னு சொல்கிறோம். சாப்பாடு நல்லது தான், ஆனால் சேராதவங்களுக்கு அதுதான் வந்து இது. அதனால் கவனமாக சாப்பாட்டில் இருங்க. நமக்கு ஒத்துக்காததுன்னா விட்டுருங்க தயவுசெய்து. அது நமக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, ஏன்னா அது பின் வில்லேஜ்கள்லாம் ரொம்ப ஹார்ஷாக இருக்கும். நம்ம இப்போயே ரீசெண்டாலாம் பார்த்தோம்ல நிறையா வீடியோலாம். அதனால் வந்து ஒத்துக்காத ஃபுட்டாக இருந்தால் தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. அது நம்ம உடம்புக்கு நல்லது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம சமையல் செஞ்சு முடிச்சுட்டு அப்பயே தொடச்சிருங்க. இங்கே பாருங்க, இந்த குழம்புலாம் தெளிச்சதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் காஞ்சிச்சுன்னா விடவே விடாது. அப்பயே லைட்டாக ஒரு தண்ணி தெளிச்சிட்டோம்னா நல்லா சுத்தம் பண்ணிடும். ஈஸியாக சுத்தமாயிடும். இல்லைன்னா போட்டு தேய் தேய் தேய்ச்சிட்டு இருக்கணும். இந்த மாதிரி தொடச்சிட்டிங்கன்னா நல்லா சுத்தமாயிடும்.
சரிங்க.
எங்கள் அம்மா எங்கள் அம்மா கொடுக்குறாங்க. மற்ற லேடிஸ்லாம் அப்படி கொடுப்பாங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னன்னா
ஏ
இந்த மாதிரி எடுக்கும்போது கவனமாக இருங்க. டபக்குன்னு ஸ்டீம் போகாமல் இருந்தால் மேலே இந்த மாதிரி பல தடவை எங்கள் வீட்டில் நடந்திருக்கு.
அரிசியெல்லாம் மேல அடிச்சுக்கும்.
நான் இல்லை, இந்த என்னை தவிர இந்த வீட்டில் இருக்க 3 பேர் இந்த மாதிரி அடிக்கடி செய்வாங்க முட்டாள்தனமாக.
நான் அடிச்சதே இல்ல.
சுட சுட ஒயிட் ரைஸு, அப்புறம் வந்து சூப்பரான சுண்டல் கடலை சுண்டல் கடலை குழம்பு, அப்புறம் சிறுகீரை கடைஞ்சது, அப்புறம் கத்திரிக்காய் வறுவல். இது ஒரு 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிடும். இதுதான் இன்னைக்கு நம்மளோட டிஷ்ஷு. வாங்க சாப்பிடலாம்.